ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், welcome back. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலேருந்து ஏகப்பட்ட படத்தை அதர் சினிமா இண்டஸ்ட்ரியில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு படம் வந்து நல்லா ஹிட்டாக இருக்குது, ஒரு சில படம் நல்லா ஃப்ளாஃபாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமாவிலேருந்து ஏகப்பட்ட படம் தமிழில் டப் பண்ணியிருக்காங்க. லிஸ்ட்டு எங்கேயோ போயிட்டுருக்கு. நாங்கள் ரீசெண்டாக சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும் போது ஒரு 10 படம் கிட்டே இருக்குன்னு நினச்சோம். அது லிஸ்ட்டு எங்கேயோ போகுது. ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 5 படத்தை பற்றி தான் இப்போ பேச. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ராகவா லாரன்ஸோட ஆக்டிங்கில் மொட்டை ஷுவா கெட்ட ஷுவா இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுல தெலுங்கில் தான் இந்த படத்தை வந்து எடுத்தாங்க. தெலுங்குல இந்த படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா பட்டாசு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாண் ராம், ஸ்ருதி சுதான், சாய் குமார் இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா அனில் ரவிபுடி தான் சொல்லிட்டு இந்த படத்தோட டேரக்டர். தெலுங்குல பார்த்தீங்கன்னா இது வந்து ஓகே நார்மலான ஒரு. தமிழில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் ராகவா லாரன்ஸ் இந்த படத்தை மொட்டை ஷுவா கெட்ட ஷுவான்னு சொல்லிட்டு டேரக்டர் சாய் ரமணி தான் இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ணியிருப்பார். தமிழில் ஆக்டர் ராகவா லாரன்ஸ், நிக்கின் கல்ராணி, சத்யராஜ் இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருக்காங்க. தமிழில் இந்த படம் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை தான் சொல்லி ஆகணும். மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் மூவி ஃபிலிமாக இது இருந்தாலும் தமிழ் ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா படமாக தான் இருந்தது. ஒரிஜினல் வெர்ஷனை பற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜில் இந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. தெலுங்குல பொறுத்தவரையும் இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஆக்ஷன் மூவியாக தான் இது அமைஞ்சது. தமிழை பொறுத்தவரையும் இது வந்து பிலோ ஒரு ஆவரேஜ் மூவியாக தான் இது அமைஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஜெயம் ரவிக்கு ஒரு பேராகவே அமைஞ்ச படம் தான் வந்து ஜெயம். ஜெயம் ரவியோட ஃபர்ஸ்ட் படம் தான் ஜெயம். ஸோ இந்த படத்துலேருந்து தான் அவர் வந்து ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தெலுங்குல தான் எடுத்தாங்க. தெலுங்குல பார்த்தீங்கன்னா நிதின், சுதா, கோபிச்சந்த் இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா தேஜின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கு டேரக்டர் இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ணியிருப்பார். தமிழில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஜெயம் ரவி, சுதா, கோபிச்சந்த், டேரக்டர் மோகன் ராஜ் தான் இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ணி. கண்டிப்பாக வந்து இது தெலுங்குல எந்த மாதிரி போச்சுன்னு எனக்கு தெரியாது. தமிழில் யாரோ ரொம்ப ஈஸியாகவே ஆடியன்ஸ் கிட்ட இந்த படம் வந்து ரொம்பவே கனெக்ட் ஆயிடுச்சு. இந்த ஜெயமோட பெரிய சக்ஸஸ்க்கு அப்புறம் தான் வந்து ஜெயம் ரவின்னு சொல்லிட்டு ஒரு பேரே வந்து நம்ம ரவிக்கு சார் கிடைச்சது. தமிழும் சரி தெலுங்குலும் சரி இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெயம் ஜெயம் தான் டைட்டில் வச்சிருக்காங்க. தெலுங்குல பார்த்தீங்கன்னா 2002ல் இந்த படத்தை வந்து ரிலீஸ் ஆச்சு. அதே அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா 2003லேயே இந்த படத்தை வந்து தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக் பஸ்டர் படமாக தான் இந்த ஜெயம் படம் அமைஞ்சது. உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு உங்களுக்கு அஃபெக்ட் ஆச்சு, இந்த படம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் படமும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஜெயம் ரவியோட படம் தான். இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் தான் சொல்லி ஆகணும். எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி ரொம்ப இன்ஸ்பிரேஷனான படம். இந்த படத்தை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து 2003ல் பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆக்டர் ரவி தேஜா தான் இந்த படத்தில் வந்து லீடிங் ரோலில் ப்ளே பண்ணி, ரவி தேஜாக்கு பேராக பார்த்தீங்கன்னா அசின் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதன் தான் இந்த படத்தோட டேரக்டர் தெலுங்குல. தமிழ் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஜெயம் ரவி, அஷின், நித்யா, பிரகாஷ் ராஜ் இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை 2004லேயே இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா மோகன் ராஜ் தான் இந்த படத்தோட டேரக்டர். ரெண்டு இண்டஸ்ட்ரியிலுமே வந்து ஒரு பெரிய சக்ஸஸான மூவி தான் வந்து இந்த எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி. இப்போ வந்து இந்த படத்தை பற்றி நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் படத்தோட வந்தா ராஜா தான் வருவன். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து தெலுங்குல தான் ரிலீஸ் பண்ணாங்க 2013. இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் பவன் கல்யாண், சமந்தா, பிரீத்தி இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா திருவிக்ரம் சீனிவாசன் தான் இந்த படத்தோட டேரக்டர். இவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து தெலுங்கில் பொறுத்தவரையும் அது ஒரு மெகா பிளாக் பஸ்டர்னு சொல்லி ஆகணும். அதே மாதிரி தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஆக்டர் சிம்பு, மேகா ஆகாஷ், ஸ்ரீதி இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா தமிழில் சுந்தர் சி தான் இந்த படத்தை வந்து தமிழில் டப் பண்ணார் 2019. தமிழ் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பிலோ ஆவரேஜான மூவி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து தெலுங்கு ஆடியன்ஸுக்கு இந்த படம் வந்து செட் ஆச்சு, தமிழ் ஆடியன்ஸுக்கு இந்த படம் பெருசாக கனெக்ட் ஆகலை, கொஞ்சம் ஓவர் எஃபெக்ட் இருந்த மாதிரி. தமிழில் டப் பண்ணது ஓகே, ஆனால் வந்து தெலுங்கு ஆடியன்ஸை மைண்டில் வச்சு தமிழ்லையும் அவர் எழுதிட்டாரு சுந்தர் சி. ஸோ அதனால் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ரொம்பவும் சரி, ரொம்ப நாள் ஃபீல்ட் அவுட்டாக ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்காக அந்த படத்தை எடுத்தார், அதுவும் பெருசாகவும் ஒர்க் அவுட் ஆகல. நீங்கள் இந்த படத்தை பார்த்து என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்டர் கார்த்தியோட சிறுத்தை படம். இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தெலுங்கு தான் ரிலீஸ் பண்ணாங்க. கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி நான் பேசி ஆகணும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பொறுத்தவரையும் ரவி தேஜா, அனு பாமநாதன் இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ராஜமௌலி தான் இந்த படத்தோட டேரக்டர். தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திக், தமன்னா, மந்தா இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா. இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 லாங்குவேஜில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய சக்ஸஸான மூவி தான் வந்து எல்லா லாங்குவேஜ்லையுமே வந்து இது ஒரு பெரிய சக்ஸஸ் பார்த்த மூவி. படத்தோட டேரக்டர் யாருன்னா எஸ் எஸ் ராஜமௌலி. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேரக்டர், தெலுங்கு இண்டஸ்ட்ரியே வந்து எல்லா இண்டஸ்ட்ரியும் திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு பெரிய சக்ஸஸில் இருக்கிற டேரக்டர் எஸ் எஸ் ராஜமௌலி. எப்படி பார்க்கலாம். அடுத்து இவர் பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபு வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாங்க இன்னைக்கோட 5 படம். நீங்கள் இந்த படத்தில் வந்து எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எந்த படம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் சொன்ன அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.